இப்போ சிக்கன் குழம்புக்கு என்னென்ன தேவை பொருள் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு சின்ன உள்ளி நிறைய உரிச்சு அதை போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிருக்கேன். மிளகு, பட்டை, கருவேப்பிலை, சோம்பு, தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி கடையில் வாங்குற மசாலா வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இப்படி வச்சு ஒரு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி இருக்கும். இந்த சாதாரண கோழி குழம்பு மாதிரி இருக்காது, நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஏற்கனவே போன பாயாச வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. பார்த்தது ரொம்ப சந்தோஷம். சில கமெண்ட்டும் பண்ணிருக்கீங்க, லைக் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா பாருங்க, உங்களுக்கு நல்லா பிரயோஜனமாக இருக்கும். கூட தேங்காயும் திருவி போட்டு நல்லா வறுத்து வச்சுட்டு அப்புறமா சிக்கன் குழம்பு வைக்கிறது பார்ப்போம். சரியா? இப்போ ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு கடுகு போட்டாச்சா? அப்புறம் கருவேப்பிலை, மசாலா வீட்டில் ரெடி பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். தாளிச்ச வெங்காயம், கோழி குழம்பு மாதிரி இருக்கும். ஒரு நாள் வச்சு பாருங்க, அப்புறம் சொல்லுங்க. இது வெங்காயம் வதங்கிட்டா ஒரு சிக்கன், 1 கிலோ சிக்கனை நல்லா கழுவி வச்சிருக்கு, அதை ஆட் பண்ணுறேன். சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்காது. இது வச்சு பாருங்க, எல்லாரும் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாக இருக்கும். மசாலா வீட்டில் ரெடி பண்ணுங்க. சில மாற்றம் போட்டு கடையில் வாங்கி அந்த போட்டு கிண்டிடுறாங்க. நல்லா வதங்கிட்டு பாதி தேங்காய் மிக்சியில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு அப்புறம் இது 2 தடவை போட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு அடுத்து சொல்கிறேன். இப்போ காரத்துக்கு வத்தல் தூள், தனி மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போடுறேன். நான் கொஞ்சம் காரம் போல கொஞ்சம் போடுறேன். உப்பு, கல் உப்பு தேவைக்கானது கல் உப்பு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்கணும். மஞ்சள் தூள் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். போட்டாச்சா? அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுள்ள மசாலா அதை ஆட் பண்ணணும்.
தண்ணி ஊற்றி அலசி அப்படியே உள்ள வச்சிடலாம். சரி, அப்புறம் தேங்காய் அரைச்சிருக்கோம்ல, அதை உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொதிச்ச உடனே ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போடணும். போட்டால் தான் இந்த பிராய்லர் கோழி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், எல்லாம் தெரியும். அந்த ஸ்மெல்லை நிப்பாட்டுறதுக்கு தான் இந்த உருளைக்கிழங்கு. இதை போட்ட உடனே கோழி குழம்பு வேறு லெவலில் இருக்கும். சரியா? இது எனக்கு கொஞ்சம் மசாலா வேகட்டும், அப்புறம் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த குழம்பு தேவையானது எல்லாம் தண்ணியெலாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சரியாக பார்த்தாச்சு. வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் உள்ளே ஆட் பண்ணிக்கணும். சச்சா அப்படியே மூடி வச்சிரும். இந்த குழம்பு நல்லா காஞ்சிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அப்புறம் மேலே லேசாக மல்லித்தழை அப்படியே போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போடுங்க.
எங்க பாட்டி செஞ்ச டேஸ்டான சிக்கன் குழம்பு, சூடா சோறு சாப்பிட்டா எப்படி டேஸ்டா இருக்கும். நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், முந்தி பாயாச வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, அதுக்கு நான் thank you சொல்றேன். பாய்.